இப்போ பாருங்கள், இப்போ என்ன பண்ணி காமிக்க போகிறேன்னா, நம்ம காய்கறியில் பக்கோடா பண்ணி தான் காமிக்க போகிறேன். இது முட்டைக்கோஸு. இந்த முட்டைக்கோஸில் பக்கோடா பண்ணி அன்றைக்கி செஞ்சதை காமிச்சிருந்தேன். அதை நிறையா பேர் பார்த்துருந்தாங்க. இப்போ அதனோட செய்முறையை காமிச்சிடுறேங்க. இந்த முட்டைக்கோஸை இப்படி நறுக்கிக்கிட்டு நாம் வந்து ஒரு ஒரு விசில் வச்சுக்கணும். அன்னைக்கு காமிச்சதில் வந்து நான் வந்து அதை வந்து நான் விசில் அவிக்கலை. ஆனால் இதை வந்து ச கொஞ்சம் ஒரு விசில் வச்சு ஆவியில் வச்சு எடுத்துட்டோம்னா இன்னும் ரொம்ப நல்லா பொச பொசப்பாக இருக்கும், நல்லாயிருக்கும். இந்த சின்ன பிள்ளைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லை, அந்த காய்கறி சாப்பிடாம சில பேர் ஒதுக்கிடுவாங்க, அவங்க வந்து நல்லா சாப்பிட்லாங்க. அதுதான் இதை போட்டு காமிக்கிறேன். இது செய்முறையை காமிச்சிடுறேன். இது மாதிரி வச்சுட்டு ஒரு விசில் வச்சு நம்ம கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு விசில் வச்சு எடுத்துக்கிட்டுடலாம். இப்போது அந்த முட்டைக்கோஸை வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த வேக்காடு இருந்தால் போதும், நல்லாயிருக்கும், பொச பொசன்னு இருக்கும். இப்போ இது வந்து கடல மாவு, இது ஒரு நானூறு அளவு இருக்கும். நீங்கள் எவ்வளோ போட்டுக்கிறீங்க போட்டுங்க. இப்போ அரை கிலோ கடல மாவு போட்டிங்கன்னா அரை கிலோ முட்டைக்கோஸ் போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த கடல மாவோடு சேர்த்து கொஞ்சோண்டு நமக்கு பச்சரிசி மாவு இதை போட்டு வச்சோம். இதில் வந்து அப்புறம் வெங்காயம் வெங்காயம் பச்சை மிளகாய், இது சோம்பு, சோம்பு எல்லாத்தையும் கலந்து நம்ம பக்கோடாவுக்கு எப்படி போடுவோமோ அதே மாதிரி கலந்துக்கிட்டுருங்க. இதை கலந்துட்ட வேண்டியதுதான். அப்புறம் இந்த பூண்டு போ பக்கோடாவுக்கு பூண்டு நிறையா போட்டுடணும். பூண்டு உப்பையும் சேர்த்து நசுக்கி எடுத்து அதில் கலந்துக்கிட்டுருங்க. இப்போ இதெல்லாம் போட்டாச்சு. இந்த இஞ்சியும் இந்த பூண்டும் உப்பும் இதை அப்படி தட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்புறம் அவ்வளோதான். அந்த பக்கோடாவுக்கு சேர்க்குற பொருளெலாம் சேர்த்துட வேண்டியதான். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுடலாம். கருவேப்பிலை போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். கொஞ்சம் கிள்ளியே போட்டுக்கலாம். அப்புறம் வந்து மல்லித்தழை இதெல்லாம் இருந்தால் நீங்கள் போட்டுக்குங்க. இப்போ என்கிட்ட இல்லை, போட்டுக்குங்க. போட்டுட்டு அப்புறம் நம்ம இந்த முட்டைக்கோஸை எடுத்து இதில் போட்டுக்க வேண்டியது தான். முட்டைக்கோஸில் தண்ணி நிறையா இருந்தால் கொஞ்சமாக வச்சுக்குங்க. இந்த தண்ணியை அப்படியே சேர்த்து எடுத்துடலாம். இப்போ இப்போயே நல்லா வாசனை அடிக்குது, சூப்பராக இருக்குது. இப்போ அதை போட்ட உடனே அந்த அதில் இருந்த அந்த முட்டைக்கோசு வெந்தத்தில் இருந்த தண்ணியே போதுமானதாக இருக்குது.
இதுவே செமையாக வாசிக்கணும் வருது. இதில் உப்பு பார்த்துக்கிட்டுருங்க இந்த ஸ்டேஜில். ஏன்னா உப்பு இல்லா பண்டம் குப்பையிலேங்கிற மாதிரி உப்பு போடாமல் இருந்துட்டிங்கன்னா அப்புறம் சுட்ட பிறகு ஒன்றும் பண்ண முடியாது, பார்த்து போட்டுருங்க. இதெல்லாம் ஆரம்ப ஸ்டேஜில் பலகாரம் பண்ண ஆரம்பிக்கும் போது உப்பு போடாமல் தான் நானுமே பண்ணியிருக்கேன். இது ஈஸியாக சிம்பிளாக இருக்கும். இந்த குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. அப்புறம் இன்னொன்று, இன்னுமே குழந்தைங்களுக்கு ஊட்டமாக கொடுக்கணுன்னு சொன்னால் இதில் கூட கொஞ்சம் எக்கு கலந்துக்கலாம். அவங்க அப்படி எக்கு கலந்து கொடுக்கும்போது கொஞ்சோண்டு சுக்கு பொடி கொஞ்சம் கலந்துக்கணும். ஏன்னா அவங்களுக்கு கடல மாவுங்கிறதுனால ஜீரணமாகாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சுக்கு பொடி கலந்து அந்த எக்கை கலந்து போட்டிங்கன்னா அதுவும் ரொம்ப பசு பசுப்புன்னு இருக்கும். இப்படியே பிணைஞ்சிக்குங்க. இப்படி கூட எடுத்து போடலாம், போண்டாவாக கூட போடலாம். இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு பிணைஞ்சிக்கிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் சாஃப்ட்னஸாக இருக்கும். இதுதான் பக்குவம். இந்த பக்கடாவுக்கு மாவு பிசைகிறதுக்கான பக்குவம் இதுதான் இந்த முட்டைக்கோஸ் பக்கடாவுக்கு. இப்படியே பிணைஞ்சு கொஞ்சம் ஒரு அரை ஆஃப் அன் ஹவர் வச்சுருங்க. கொஞ் நீங்கள் வந்து கட்டாயம் அந்த மல்லித்தழை போட்டுக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். மிளகா காரம் வந்து இன்னும் கூட அதிகமாக சேர்த்துக்கலாம், அது ஒன்றும் தெரியாது. நான் இந்த நானூறு மாவுக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மிளகா போட்டிருக்கேன். நீள வாக்கில் நறுக்கிக்கிட்டுருங்க. அப்போ தான் நம்ம அந்த நீளமாக இருக்கா வெங்காயம். இதில் வந்து சின்ன வெங்காயம் பாதி, ஒரு பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். எக்கு கலந்துக்கும் போது கொஞ்சோண்டு லைட்டாக மிளகுத்தூளும் கலந்துக்கிட்டுருங்க. இவ்வளவு தாங்க இது பக்குவம் இதுதான். அதுக்கு அடுத்து நம்ம வந்து கொஞ்சம் ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து இது இது அவிச்ச முட்டைக்கோசுங்கிறதுனால உடனடியாகவே போட்டுடலாம். அன்னைக்கு ஒன்று காமிச்சிருப்பேன், அதையும் பாருங்கள். அது வந்து முட்டைக்கோசை அவிக்காமல் நான் போட்டது, அதுவுமே நல்லா இருந்தது. ஒன்று வந்து இறுக்கமாக மாவாக பிணைஞ்சு அப்படி கரகரன்னு போட்டு காமிச்சிருப்பேன். இன்னொன்று வந்து கொஞ்சம் பொச பொசப்பாக இருக்கும். இதில் ஒன்று என்னென்னா, இதில் வந்து முட்டைக்கோசை அவிச்சிருக்கேன் நான். அவிச்சிட்டு அப்புறம் போட்டிருக்கேன். ஓகே, இது மாவு பக்குவம். இது அப்படியே நம்ம பொரிச்சிடலாம். கொஞ்சம் ஒரு கொஞ்சம் நேரம் ஆக விட்டு இதை பொரிச்சிடணுங்க. அந்த பக்கடா மாவு பதமாயிட்டு ஆஃப் அன் ஹவர் கழித்து உடனே போட வேண்டியது தான்.
ஒரு தோசைக்கு மாவு.
இப்போ கிள்ளி போட்டுடுறேன். இப்போ எண்ணெய் சட்டிலாம் வச்சு ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ இதில் போட்டுடலாம். அதில் பிள்ளைங்களாம் சாப்பிட்ற மாதிரி சின்ன சின்னதாகவே போட்டுக்கிட்டால் நல்லா உப்பி வந்துருக்கும். முதல்ல சிம்மில் இருந்து வச்சுட்டுங்க, அப்புறம் ஹை ஸ்பீடில் வச்சுக்கலாம்.
ஆஹா, எல்லாம் மேலே மிதந்து வந்தோடனே நம்ம ஒரு பெரட்டு பெரட்டிடலாம். ஏன்னா உள்ளே உள்ள முட்டைக்கோஸ் முன்னாடியே வேக வச்சதுனால அதை நல்லா சாப்பிட்டா பல்லுக்கே தென்படாது, அந்த அளவு இருக்கும். இப்போ எடுத்துடலாம். நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக செவந்தோன்னு எடுத்துங்க. உங்களுக்கு வெள்ளையாக வேணுனாலும் கூட எடுத்துடலாம், கொஞ்சம் வெள்ளையாகவும் எடுத்துக்கலாம். இன்னும் சுட்டு எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்களா, நல்லா பொச பொசன்னு இருக்குது. இது வந்து இந்த பக்கடா வந்து இந்த முட்டைக்கோஸ் அவிச்சு கொட்டினதுனால நல்லா சாஃப்ட்னஸாக இருக்குது. இந்த பிள்ளைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இதெல்லாம் பண்ணி சாப்பிடுங்க. Okay, thank you.